Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ நடமாட்டம் நம் வீட்டில் இருந்தால் கட்டாயம் இந்த 5 அறிகுறிகள் தெரியும். அது பொதுவாக குலதெய்வத்தின் மீது நம்ம அதிக அன்பு வச்சுருப்போம். அந்த தெய்வமும் நம்ம மேலே அதிக பாசம் வச்சுருக்கோம். அதனால தான் நம்ம வீட்டுக்கே குலதெய்வத்தின் சக்தியாக இருக்கட்டும், குலதெய்வமே நம்ம வீட்டில் வந்து காவலாக நிற்கும், நம்ம தலைமாடு காக்க வரும். பொதுவாக குலதெய்வம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க 2 பேர் வீட்லேயுமே பள்ளிகள் சத்தமிடும், பள்ளிகள் இருக்கும், இந்த நல்ல வாசனைகள் வரதான் செய்யும். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு நல்ல சக்தி இருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் உங்கள் முன்னோர்களின் சாயலில் உங்களுக்கு உங்கள் வீட்டு குழந்தைகள் பிறக்கிறதா இருக்கட்டும், அல்லது உங்கள் குலதெய்வத்தின் சாயல்லையே உங்கள் வீட்டு குழந்தைகள் பிறக்கிறதா இருக்கட்டும், இல்லை இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து தாங்க எங்கள் குடும்பமே நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் சக்தி முழுமையாக இருக்கின்றது அப்படிங்கிறத.
ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும்.